Hi friends, hello, welcome to Crazy drama. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம பார்த்துருந்த லவ் ட்ராமாவோட கடைசி பார்ட்டு தான். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நாள் இடைவெளி விட்டு விட்டு போகிறதுனால உங்களுக்கு சரியாக ரீச் ஆகலைன்னு எனக்கு புரியுது. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அடுத்து போடுற ட்ராமா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு எபிசோடு வர்ற மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்கிறேன். நம்ம இந்த ட்ராமாவோட கடைசி எபிசோடுக்குள்ளே போகலாம் வாங்க. போன எபிசோடோட கடைசியில் நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினை அவங்க அம்மாவோட மெமோரியல் இடத்துல பார்த்த மாதிரி அவனுக்கு தோணும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் நாம் இந்த எபிசோடில் கடைசி எபிசோடில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவள் எல்லாத்தையும் மறந்துட்டு அவளோட கெரியரில் கான்சன்ட்ரேட் பண்ண மாதிரி காட்டிக்கிறாங்க. அவள் சொல்கிறா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு அவளுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அவளோட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. இந்த சைடு நம்ம ஹீரோவை காமிச்சா அவன் இன்னும் அதே ஊரில் தான் இருக்கான். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்னா, என்னால் உன்னை இன்னும் மறக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறான். நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி கொஞ்சம், அதாவது ஹீரோயினுக்கு ஃப்ரெண்டு அந்த மாதிரி கொஞ்சம் பக்கத்தில் உள்ள கேரக்டர், அதாவது ஹீரோயினுக்கு பக்கத்தில் உள்ள கேரக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு நடிக்கிறதுக்கு முன்னேறிட்டான். அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட அவளுக்கு ஹீரோட நினப்பு தான் வருது, அந்த வசனம் பேசும்போது அந்த மாதிரி எல்லாம். இது மாதிரி இவங்க ரெண்டு பேரையுமே மாறி மாறி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஓரளவுக்கு முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவுமே புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் இருக்கான்ல, அவன் கூட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். இதில் அவன் தான் கொஞ்சம் லீடு அந்த மாதிரி நமக்கு காமிச்சிருக்காங்க. இப்போ போன எபிசோடோட கடைசியில் நடந்துச்சா, அதுக்கப்புறம் உள்ளதை இப்போ காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அவங்க அம்மாவோட கல்லறையில் இருக்கிற மாதிரியும், அப்போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வந்தது உண்மைதான். சரின்னு நம்ம ஹீரோவும் போய் பார்த்து பேசுகிறான். நீங்கள் எல்லாரும் போயிருப்பீங்கன்னு நினச்சிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை பற்றி பேசிக்கிறாங்க. உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பக்கம் அவங்க ஃபேமிலியை காட்டினா அவங்க அப்பாவுக்கு அந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டாங்க. அதை அவர் தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, யாரும் என்னோட முடியை டச் பண்ணாதீங்க, அது பறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் சொல்கிறா, என்னோட அக்கா பையன் அவன் இப்போது ஹையர் ஸ்கூல் போயிட்டான் அப்படின்னு. அப்படியா, அவன் ரொம்ப வளர்ந்துட்டானா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இந்த சைடு அவங்க மாமா என்னடான்னா ஒரு கதை எழுதி ஃபர்ஸ்ட் எபிசோட் ரிலீஸ் பண்ணிட்டானா. அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடில் தான் நம்ம ஹீரோயினோட அப்பாவுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்டே பண்ணியிருக்காங்க. அதை வேற சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கான். சத்தம் போடாதீங்க, என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படி நான் கதை எழுத முடியும், உங்களுக்கு தெரியும்ல என்னோட காசுல தான் மாமாவுக்கு இந்த முடியெல்லாம் நட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாரும் சரி ஓகே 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 இனி பேசல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அடுத்து யாரை பற்றி பேசிக்கிறாங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இருக்காங்களா, அவங்கள நினச்சாதான் பாவமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நம்ம மேனேஜரும் அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்டும். இப்போ அவள் என்னடானா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா போல், இவன் என்னடானா தாங்கு தாங்குன்னு தாங்கிக்கிட்டு இருக்கான், நீ ஒரு வேலையும் செய்யாத அப்படின்னு. அந்த இன்னொரு ஃப்ரெண்டு என்னடானா இவங்க கூடவே இருக்கா. சாப்பிடும்போது பார்த்தா இவளுக்கு வாமிட் வர்றதுக்கு பதிலாக அவனுக்கு வாமிட் வருது. அப்போ இவ கேட்குறா, ஐயோ என்னாச்சு, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா இல்லை அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி அப்புறம் தோஹானை பற்றி பேசுகிறாங்க. அவன் நல்லா தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. நம்ம வேற யாரையோ மறந்துட்டோம் போலையே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நம்மளை தான் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஹீரோயின் சொல்கிறா, நான் கொஞ்சம் மறக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே இவனும் அதே மாதிரி தான் சொல்கிறான், என்னோடய லைஃப்பில் நான் இந்த மாதிரி புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஏதோ ஓரளவு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நீ நடித்த ட்ராமா கூட நான் பார்த்தேன், ஹீரோவுக்கு எக்ஸ் லவராக நடிச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ சரியாக பார்க்கல, இன்னும் நிறையா கேரக்டர்ஸ் கூட நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ளே உள்ள அந்த பிரிவையும் அந்த காதல் திரும்ப வந்ததையுமே காட்டிக்கிறவே மாட்டேன்றாங்க. அதோட சரின்னு சொல்லி ஹீரோயினும் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறான். சரின்னு வீட்டுக்கு வந்தா, வீட்டில் வந்த உடனே அந்த பையன் ஓடி வந்து, ஆண்டி எப்படி இருக்கீங்க நீங்கள் தான் என்னோட ஆண்டின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் எதனால் அப்படின்னு கேட்டால், நான் பொய் சொல்கிறேன்னா ஆட்டோகிராஃப் காமிச்சியான்னு கேட்டதுக்கு, இல்லை அவங்க அதை கூட பொய்ன்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்னா நீ செல்ஃபி எடுத்துக்கோ அப்படின்னு அவங்க அக்கா கறி சொல்கிறா. ஆமாம் நீ செல்ஃபி எடுத்துக்கோ, செல்ஃபி எடுத்தால் எல்லாரும் நம்புவாங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை அப்போ கூட நம்ப மாட்டாங்க. சரி ஓகே அப்போ நான் உன்னை பிக்கப் பண்ணுறதுக்கு வர்றேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்ன உடனே அந்த பையனுக்கு ரொம்ப குஷி ஆயிடுது. அதோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சத்தம் போட்டு பேச ஆரம்பிச்சோன்னே உள்ளே இருந்து அவங்க மாமாக்காரர் வந்திருந்தாரு. வந்துடுறாரு உடனே, என்ன இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க, நான் ஒரு வரி தான் எழுதினேன், அதுக்குள்ளே நான் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிட்டேன், நான் தான் அங்கிளுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண தெரியும்ல அப்படின்னு மறுபடியும் பேச ஆரம்பிச்சிடுறான். சரின்னு சொல்லி நம்ம ஹீரோயினும் சாரி டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி கிளம்பி உள்ளே வந்து உட்காந்துடுறா. உள்ளே வந்து உட்காந்து திரும்பவும் ஹீரோவை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கா. அவங்க அம்மாட்ட வேணுனது, நான் உங்கள் பையனோட வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் தான் நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்துருச்சு ரெண்டு பேரோட இதுலேயும், அதனால தான் நான் திரும்ப வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு இருந்திருப்பா. இந்த சைடு நம்ம ஹீரோ என்னடானா டிவியில் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அதில் கூட நம்ம ஹீரோயின் தான் வர்றா. அவள் அந்த ஹீரோட்ட பேசுகிற டைலாக்கை இவனும் பேசி பார்த்துட்டு எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இந்த சைடு அவங்க அக்காக்காரி வந்து இப்போ அவங்க கம்பெனியில் ஓரளவுக்கு நல்ல பொசிஷனில் இருக்கிறா. அப்போ அவங்க அண்ணன் இன்னும் சும்மா தான் தெரியுறான் போல. அவன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான், நீ ரொம்ப தான் ஓவராக பண்ணுற, ரொம்ப நல்லவளா மாறிட்ட. நான் என்ன நல்லவளா மாறுறேன், நீ தான் அப்பாவை போலீஸில் பிடிச்சி கொடுத்த. ஆமாம் அதுக்கு என்ன இப்போ, அது அவருக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு பார்த்தா இப்போது இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்ம தாத்தா இருக்காருல்ல, அவரை வந்து அந்த இடத்துல இருந்து ரிட்டையர்ட் ஆக்கிட்டு அவரோட செக்ரட்டரி இருந்தார்ல, இப்போ அவர் தான் சேர்மன். அவருக்கு கீழே தான் நம்ம அக்காக்காரி இருக்கா. அவள் வந்து உட்கார்ந்த உடனே அந்த அண்ணங்கார சொல்கிறான், எனக்கு இப்போ ரொம்பவே பொறுப்பு வந்துருச்சு, எனக்கு ஒரு நல்ல பொசிஷன் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை உனக்கு இன்னும் பொறுப்பு வரல அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. சரின்னு நம்ம எல்லாருமே ஃபேமிலி ஹெட் டுகெதரில் மீட் பண்ணலான்னு சொன்னோன்னே, ஹெட் டுகெதரா எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் தோகான் வரப்போகிறான்ல உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. தோகான் வரப்போகிறானா எப்போ அப்படின்னு சொல்லும்போது இந்த சைடு காட்டுறாங்க, நம்ம தோகான் வர்றான். அங்கேருந்து வரும்போது நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி ஹீரோயின் பிக்கப் பண்ண வந்திருப்பாளோ அதே மாதிரி இந்த தடவையும் பிக்கப் பண்ண வந்திருக்கா. ஹாய் தோகான் வா எப்படி இருக்கேன்னு கேட்டுட்டு, சரி வா நான் உன்னை என் காரில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே, என்ன இந்த தடவை காரை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறான். சிச்சி இல்லைப்பா, இந்த தடவை என்னோட ரியல் கார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் வந்துட்டுருக்காங்க. இவன் வந்து அவனோட ஆர்ட் எக்ஸிபிஷனுக்காக வந்திருக்கான். சரி எப்படி இருக்க என்னன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, அப்போது நீயும் ஹீரோவும் இன்னுமே டச்சில் இல்லையா அப்படின்னு தோகான் கேட்குறான். அப்படிலாம் இல்லையா, எங்களுக்குள்ளே எதுவுமே இல்லைப்பா, நாங்கள் பழையபடி பேசிட்டு தான் இருக்கோம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி நம்ம இந்த டைம் ஆகுதே கண்டிப்பாக ரெண்டு பேரும் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. தோகான் என்னடானா வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ சோகத்தோட உச்சமாக படுத்து கிடக்காரு. என்னாச்சு, ஏன் இங்கே படுத்திருக்க, உள்ள பெட்டில் போய் படுக்கலாம்ல, நீ வந்துட்டியா, வா வா போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசாமல் படுத்துறான். சரி இவன் ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்கான் போல அப்படின்னு சொல்லி அவனும் போய் படுத்த உடனே காலையில் எந்திரிச்சு பார்த்தா இவனுக்கு சமையல்லாம் செஞ்சு வச்சு அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனும் வந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு ரொம்பவே டல்லாக இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு சாப்பாடெலாம் வேணாம் நீயே சாப்பிடுன்னு பாதி அவனுக்கு திருப்பி கொடுத்துட்றான். ஓ நீ இன்னும் ஹீரோயின் நினப்பாவே தான் இருக்க போலையே, சரி ஓகே ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லையான்னு கேட்கும்போது அவனும் அதை இதைன்னு சொல்லி மழுப்பிடுறான். அந்த டைம் பார்த்து நம்ம ஹீரோவுக்கு தாத்தா கால் பண்ணுறாரு. என்னன்னு கேட்கும்போது மீன் பிடிக்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து உட்காந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தாத்தா கேட்குறாரு, உன்னோட வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு கேட்டோன்னே, ஆ நல்லா தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இருந்தாலும் நீ பழைய மாதிரி இல்லையே, என்ன பிரச்சனை என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அப்போது அந்த பொண்ணு தான் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படிலாம் இல்லை, எங்களுக்குள்ளே எதுவும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அப்படி நினைக்கிற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ தாராளமாக போய் பேசு அப்படின்னு சொல்லி நம்ம தாத்தா கூட சொல்கிறாரு. அதனால் இவனுக்குமே கொஞ்சம் யோசனையாக இருக்குது. சரி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வருது. சரின்னு சொல்லி என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்துட்டு யாருக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது, சரி நம்மளே நேராக ஹீரோயினே போய் பார்த்துடலாம் அப்படின்னு கிளம்பியே வந்துட்டான். இங்கே வந்து வெளியில் வந்து வீட்டுக்குள்ளே வர போகிறதுக்கு ட்ரை பண்ணுறான், அந்த கொடையை கொடுக்குற ஷாக்கில் போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே அவங்க யார் மாமாவும் அவங்க அப்பா அந்த குட்டி பையன் எல்லாருமே வந்த உடனே குடுகுடுன்னு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். என்னடா இது அப்படின்னு அவங்க எல்லாரும் காரை பார்த்துட்டு கார் சூப்பராக இருக்கே அப்படின்னு பேசிட்டு போகிறாங்க. சரின்னு நம்ம ஹீரோயின் காலையில் எந்திரிச்சு வெளியில் வரும்போது பார்த்தா இவன் கார்லேயே உட்காந்து தூங்கிட்டான். என்னடா இவன் தோகானோட கார் மாதிரி இருக்கேன்னு, ஜீகானோட கார் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து காரை தட்டும்போது உள்ளே பார்த்தா அவன் தான் உட்காந்துருக்கான். நீதானா, எதுக்கு வந்த அப்படின்னு கேட்கும்போது, இல்லை கொடையை கொடுக்கறதுக்காக வந்தேன், மழையாக இருக்கும்னு சொன்னாங்க காலையில், அதான் இதை கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவ பார்க்குறா, வெயில் பல்ல இழிச்சுக்கிட்டு அடிக்குது, இவன் என்னடா நான் இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல வேலைப்பா இன்னைக்கு நீ கூப்பிட்றதுக்கு வந்த, ஏன் மேனேஜருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நீயே என்னை ட்ராப் பண்ணிடு அப்படின்னு சொல்லி காரில் ஏறி உட்காந்துக்கிறா. சரி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறதுக்கு இவன் கிளம்புறான். இந்த சைடு பார்த்தா நம்ம மேனேஜர் என்னடானா அவங்க ஒய்ஃபு அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு மேனேஜர் ஆகிட்டான் போல். அவன் இங்கே வந்து அவங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டு தெரியிறான். ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறான், என்ன தான் பண்ணான் இவன், வேலையை ஸ்டார்ட் பண்ணானா இல்லையானே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பார்த்தா அவன் எடுக்கலை. இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட திங்ஸ் எல்லாம் தூக்கிக்கிட்டு அவளோட மேனேஜர் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான். வந்து அங்கே உள்ள எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு அது மாதிரி சுற்றிக்கிட்டு தெரியிறான். சரின்னு ஹீரோயின் என்ன பண்ணுறான்னு பார்த்தா அங்கே போய் டேரக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, பரவாயில்ல ஹீரோயின் இப்போ ரொம்பவே வளர்ந்துட்டாளே, ரொம்ப அவளோட இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் முன்னேறதுக்கு கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கான். சரின்னு இந்த சைடு பார்த்தா அவள் வந்து மேக்கப் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, என்னாச்சு இன்னைக்கு என்ன சீனு, ஃபைட்டிங் சீனா இல்லை என்ன சீன் அப்படின்னு கேட்கும்போது அவள் சாதாரணமாக கிஸ்ஸிங் சீன் அப்படின்னு சொல்கிறா. என்னது கிஸ்ஸிங் சீனா, என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா கிஸ்ஸிங் சீன் தான் அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன ஏன்ட்டே இவ்வளோ கேஷுவலாக சொல்கிற அப்படின்னு இவன் கேட்குறான். ஏன் அதனால என்ன அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என் மனசே உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த சமயம் பார்த்து ஒருத்தன் வர்றான். யாருன்னு பார்த்தா அவன் தான் ஹீரோயினோட நிறையா ட்ராமால நடிச்சிருக்கிற ஹீரோ போல. சரின்னு அவன் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவுக்கு கோவம் வருது. அவன் பேசும்போது இடையில இடையில பேசுகிறான். யாருன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் என்னடானா ஹீரோவை இவன் தான் என் மேனேஜர் அப்படின்ற மாதிரி அறிமுகப்படுத்தி வச்சோடனே, ஆமாம் நான் மேனேஜர் தான் அப்படின்னு சொல்லிடுறான். சரின்னு சொல்லி இவனுக்கும் கோவம் வருது. அவன் கூட சண்டைக்கு போகிற மாதிரி போகிறான். அந்த சமயம் பார்த்து நம்ம மேனேஜர் ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாரு. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த தடவை நீ ஒன்றும் எம்டி கிடையாது, நான் தான் உனக்கு டீம் லீடர், நீ இன்னும் வேலை பார்க்காம என்ன சுற்றிக்கிட்டு இருக்க, நான் எவ்வளோ காசு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு தெரியுமா, ஏன் தான் இப்படி பண்ணுறேன்னு தெரில, நீ எதுக்காக இங்கே வந்த, திரும்பவும் ஹீரோயின் கூட பேச்சப் ஆகலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்துடுறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக முடியாது, அவளோட நீ இனி பேசவே முடியாது, அவள் இப்போதான் கொஞ்சமாவது ஹாப்பியாக இருக்கிறா, திரும்பவும் நீ அவளோட நுழைஞ்சேன்னு வச்சுக்கோவேன் அவளோட நிம்மதியே போயிடும், அதனால நீ அவள் பக்கத்திலே வரக்கூடாது, நாங்கள் வரவும் விட மாட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு புரியுது உங்களுக்கெல்லாம் என்னை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அதுக்காக ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்களாம் ஒன்றும் சொல்லலை, அவளே உன்னை ஏற்றுக்கிற மாட்டா, இப்போது அங்கே பாருன்னு சொல்லி காமிச்சு அந்த பேசிக்கிட்டு இருக்கால அவன் தான் ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. உடனே அவனுக்கு என்னடா இது இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சரின்னு சொல்லி ஹீரோயின்ட்ட எல்லா திங்ஸையும் கொடுத்து கிளம்பி போயிடுறான். என்னாச்சு, இவ ஏன் அப்படி போறான் அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா அப்படின்னு அவங்க எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிறாங்க. இப்போதான் நம்ம ஒயிட்டியை காட்டுறாங்க. அவள் அவங்க அப்பா கூட ஃபோன் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கா. எனக்கு பிளைன் டேட் வேணா வேணான்னு எத்தனை தடவை சொல்றது அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தன் வந்து இடிக்கிறான். இடிச்சிட்டு போறவன் யாருன்னு இவ பார்க்கல, ஆனால் அவன் லைட்டாக திரும்பி பார்த்துட்டு தான் போறான். சரின்னு பிஸ்னஸ் விஷயமா ஒருத்தரை மீட் பண்ணுறதுக்காக வந்து பேசிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. அந்த சமயம் ஒருத்தன் வந்து உட்காடுறான். உட்காந்துட்டு இந்த மாதிரி நான் தான் உங்கள் அப்பா சொன்ன பிளைண்ட் டேட் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ நீங்களா, சரி ஓகே, நான் பிளைண்ட் டேட்டுக்கு வரவே இல்லைன்னு தானே சொன்னேன், நீங்கள் எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரி ஓகே, உங்களை பற்றி எனக்கு தெரியும், இந்த மாதிரி வேற ஒருத்தரை நீங்கள் லவ் பண்ணி அந்த டிப்ரெஷனில் இருக்கிறதா சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே, உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொன்னோன்னே, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இடிச்சனே அப்படின்னு கேட்கும்போது, ஓ இடிக்கும்போது ஒட்டு கேட்டீங்க அப்படி தானே, ஓ ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொன்னோடனே, நான் உங்களை கன்சிடர் பண்ணாதானே ப்ளஸ் பாயிண்ட் ஆகிறதுக்கும் மைனஸ் பாயிண்ட் ஆகிறதுக்கும், சாரி எனக்கு கல்யாணத்து மேலே எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி வந்துடுறா. சரின்னு அவனும் பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கான். வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கால் பண்ணுறான். கால் பண்ணி தண்ணி அடிக்க போகலாமான்ற மாதிரி கூப்பிடுறான். கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேரும் உட்காந்து தண்ணி அடித்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவனை லவ் பண்ண பொண்ணுக்கிட்டே உட்காந்து இவன் என்னடானா ஹீரோயின் வேற ஒரு பையனை லவ் பண்ணுறாளாம், அவங்க ஏன்ட்டே சொல்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவளை என்னால் மறக்கவும் முடியல அப்படின்ற மாதிரி புலம்பு புலம்புன்னு புலம்பி தள்ளுறா. இவ சொல்கிறா, பரவாயில்ல நானும் ஒரு டைம் உன்னோட க்ரஷ்ஷாக இருந்திருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு நீ புலம்புனதில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் காட்டுறாங்க. ஹீரோயின் என்னடானா ஹீரோ நடந்துக்கிட்டதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேட்குறா, என்னாச்சு, நீ காலையில் உன் மேனேஜர் கூட வராமல் ஹீரோ கூட வந்தியாமே, எதனால் அப்படின்னு கேட்கும்போது, சும்மாதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, நீ ஹீரோ கூட திரும்பி அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதானே பார்த்தோம், நாங்கள் அவன்கிட்ட உண்மையை சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உண்மை, என்ன உண்மைன்னா நீயும் மறைக்க தேவையில்லை, அவன்கிட்ட நாங்கள் எல்லா உண்மையும் சொல்லிட்டோம், அதாவது நீயும் அவரும் டேட் பண்ணுறங்கிற மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே, யாரு, அதான் அவன் கூட நடிக்கிறாரே ஆர்டிஸ்ட் அவருன்னு சொன்னோன்னே, ஏன் அவர்கிட்ட போய் இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அவன் கத்திக்கிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ஈன்னு இழிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒயிட்டி நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணுறா. என்னன்னு பார்த்தா இங்கே ஹீரோ என்னடானா குடிச்சிட்டு சரியான புலம்பல் புலம்பிக்கிட்டு இருக்கான். அங்கே வந்து பார்த்தா இவன் ஒயிட்டி கையை பிடிச்சிட்டு நீ போகாத என்னை கூட்டிகிட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, நீயே கூட்டிகிட்டு போ அப்படின்னு ரெண்டு பேத்துக்குள்ளேயே சண்டை வருது. நீ கூட்டிகிட்டு போ, நீ கூட்டிகிட்டு போன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நம்ம ஹீரோவை பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஹீரோ சரி ஹீரோட்டே கேட்போம், உனக்கு அவளா இல்லை நானா அப்படின்னு சொன்னோன்னே நீ தான் அப்படின்னு நம்ம ஹீரோயினை சொல்லிடுறான்.
சரின்னு ஹீரோயின் போட்டு அடி அடி நடிச்சுக்கிட்டு இருக்கா. எதுக்காக என்ன சொன்ன, ஏன் என்ன சொன்ன, அவளை கூட்டிகிட்டு போக சொல்ல வேண்டியதானே, நான் எப்படி தான் உன்னை கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு இதை பார்த்துட்டு சிரிக்கிறதா அழுகிறதா அழுகிறதான்னு தெரியலையேடா எப்பா அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தியிலேயே நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த ஃப்ளைண்ட் டேட்டுக்கு வந்தால அவன் வந்து காரை நிறுத்திட்டு பேசுகிறான். ஏன் என்ன ஃபாலோ பண்ணுற, நான் தான் அப்பயே சொல்லிட்டு போயிட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன இப்போ ஃபாலோ பண்ணுறது எப்போ இருந்து அப்படின்னு கேட்கும்போது உங்கள் கல்யாணத்துல இருந்து அப்படின்னு சொல்கிறான். என்ன சொல்கிறேன்? ஆமாம், நான் மாப்பிள்ளை சைடு, அப்பயே உங்களை பார்த்து எனக்கு உங்களை பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னோன்னே, கல்யாணத்துக்கு வந்து பொண்ணவே பிடிச்சிருக்குன்னு சொல்கிறியா? ஆமாம், எனக்கு ஃப்ரெண்டாக ஃபிகரான்னு பார்க்கும்போது ஃபிகர் தான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். சரி வாங்க சும்மா பேசலாம் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு நம்ம ஒயிட்டிக்கும் ஒரு ஜோடி கிடைச்சாச்சுன்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட இந்த சைடு நம்ம ஹீரோ என்னடானா நல்லா குடிச்சிட்டு வந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். நீ எப்படி அவனை லவ் பண்ணலாம், அவன் நல்லாவே இல்லை, அவன் நடிச்சிருக்கப்ப சீரீஸ்லாம் பார்த்துருக்கியா, அவன் சரியான சைக்கோ மாதிரி நடந்துக்குவான், அவன் கூட பேசாத, நீ அவனை பிரேக்கப் பண்ணிடு, நீ என்ன நீ ஏன் கூட என்னை லவ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ப்ளீஸ் அவனை பிரேக்கப் பண்ணிரு உட்காந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான். கெஞ்சிட்டு ஒரேடியாக படுத்து தூங்கிடுறான். இந்த சைடு நம்ம தாத்தா வீட்டில் காட்டுறாங்க. நம்ம தாத்தா அப்புறம் தோஹான் அப்புறம் அந்த அக்கா காரி அவங்க அக்கா அண்ணன் அவங்க அண்ணி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம அந்த அண்ணங்காரன் இருக்கான்ல, அவன் என்னடானா தோஹானை கொஞ்சம் இது பண்ணுற மாதிரியே பேசிக்கிறான். நீ எப்படி கொஞ்சம் அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்லாம் எப்படி தான் திரும்பி நீ ஊருக்கு வந்தியோ அப்படின்னும் போது நம்ம தாத்தாவுக்கும் கோவம் வருது. அதே சமயம் அந்த அக்காக்காரி இருக்கால்ல, அவளுக்குமே கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தா அந்த அக்காக்காரி ஓரளவுக்கு மெச்சூர்டாக ஆயிட்டா, எல்லாத்தையுமே ஏற்றுக்கிற ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதனால அவளுமே சொல்கிறான், உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு, தேவையில்லாத பேசாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, சரி உங்க எல்லாத்துக்கும் மீன் சமைக்க சொல்லியிருக்கேன், சரி சாப்பிடு தோகா, நீ நிறையாவே சாப்பிடு, அப்போதான் உனக்கும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், அப்புறம் அந்த ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கெல்லாம் நீ வேலை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த அண்ணக்காரன் என்னடானா பேன் பார்க்குறான். உனக்கும் தான் உனக்கும் தான்மா உனக்கும் தான், எல்லாருக்குமே சமைக்க சொல்லியிருக்கேன், எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு நம்ம தோகானை பார்க்கறதுக்காக அந்த பழைய பாய் ஃப்ரெண்ட் வந்திருக்காரு. நீ எதுக்காக திரும்ப வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது, எதுக்காகனா எக்ஸிபிஷனுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஓகே நீ பழைய மாதிரி இல்லை, நான் இப்போ ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோடு இருக்கேன், எதாக இருந்தாலும் எதிர்கொள்கிறதுக்கு பழகிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு அவனும் ஹாப்பியாக கிளம்பி போகிறான். அந்த சமயம் இவன் வரைஞ்ச டிராயிங்கில் வந்து கண்ணு வரைஞ்சிருக்கான். பரவாயில்ல நீ கண்ணு வரைய ஆரம்பிச்சிட்ட போலையே, ஏன்னா இவனால் முன்னாடியெல்லாம் அந்த கண்ணு வரையவே முடியாது, ஒரு மாதிரி அதாவது பதட்டமாகவே இருக்கிறதுனால இப்போ அதை கூட வரைய ஆரம்பிச்சிட்டான். சரின்னு இந்த சைடு பார்த்தா நம்ம ஹீரோ நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. ஐயோ நைட்டு நடந்தது என்னாச்சு அப்படின்னு எந்திரிச்சு உட்காந்து புலம்பிக்கிட்டு தலையில் அடிச்சுக்கிறான். அதொன்று அந்த சமயம் பார்த்து ஹீரோயின் வெளியில் வரும்போது போச்சுடா அப்படின்னு திருப்பி தூங்குற மாதிரி நடிக்கிறான். அது என்ன ஹீரோயின் சொல்கிறா, தூங்குற மாதிரி நடி, செத்த மாதிரி நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நீ இங்கேயே தங்கிட்டியான்னு கேட்கும்போது ஆமாம் டயர்டாக இருந்துச்சு அதனால இங்கேயே தங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. சரி வா உனக்காக பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு இவ வெளியில் வந்து சாப்பிடும்போது சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நடந்ததெல்லாம் நைட்டு இவன் பேசுனதெல்லாம் சொல்லி காமிச்சு அவன் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கான். ப்ளீஸ்ப்பா சாரி அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல விடு, நீ தான் குடிச்சா என்னெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியுமே அப்படின்ற மாதிரி அவன் நக்கல் பண்ணுறான். நல்லா இருக்கு பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு அவன் சொல்லும்போது அது தோகான் தான் பண்ணுது, வேற யாரும் பண்ணலை, நான் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறான். சரின்னு இவனே வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு வெளியில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து அந்த அக்கா கரையும் அவங்க மாமா கரையும் வந்து கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. என்ன பாத்தியா, நான் சொன்னேன்ல இவ இந்த ஏரியாவில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கான், 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் அந்த காரை இந்த இடத்துல பார்த்தேன், அப்பயே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, இவன் நம்மளை இவ வந்து ஹீரோயினை ரொம்பவே டீப்பாக ஃபாலோ பண்ணுறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடித்து உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போய் எல்லாரும் உட்கார வச்சு இவனை எதுக்காக இங்கே வந்த என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது, நாங்கள் சும்மா தான் மீட் பண்ணிக்கிட்டோம், நைட்டு அவர் குடிச்சிருந்தாரு, சும்மா கூட்டிகிட்டு போனது தான் அப்படின்ற மாதிரி இவ சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த சைடு நம்ம ஹீரோ என்னடான்னா, எனக்கு நீங்கள் ஹீரோயினை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் முன்னாடி நடந்ததுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறான். ஹீரோயினுக்கு அதுவே ஷாக்காக இருக்குது. நான் அவளை நல்லா பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடறேன். என்னடா இவன் உளறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. சரி ஓகே, நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க நம்புறேன், நான் நல்லா பார்த்துக்குவேன், நான் உங்கள் எல்லாத்துக்கும் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி போய் சமைக்க ஆரம்பிச்சிடுறான். எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டு எல்லாம் செஞ்சுட்டு இங்கே வந்து பார்த்தா ஹீரோயினும் ஹீரோவும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, பரவாயில்ல எல்லாருக்கும் சமைச்சு போடுறேன்னு சொல்லி கடைசி உனக்கு தான் உடம்பு வலி வந்துருச்சு, வயிறு வலி வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு நான் அவங்கள்ட்ட பேசுறது பிடிக்காதுன்னு தெரியும், நீ இன்னொருத்தனை லவ் பண்ணுறேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, அது பொய், அவங்க சொன்னது பொய், நான் நேத்தே உன்கிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன், ஆனால் நீ ரொம்ப க்யூட்டாக பண்ணிட்டு இருந்தியா, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிடுறா. சொன்ன உடனே தான் நம்ம ஹீரோவுக்கு உயிரே வந்துச்சு. அப்படியா, அப்படி அவனை லவ் பண்ணலையா அப்படின்னு சொல்லி அப்புறம் ஓரளவுக்கு ரெண்டு பேருமே பேசி கடைசியாக இவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் பேச்சப் ஆயிடுறாங்க.
கிஸ் பண்ணி பேச்ச பாடுறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோயினை கல்யாண ட்ரெஸ்ல காட்டுறாங்க. கல்யாண ட்ரெஸ்ல நடந்து வந்துகிட்டு இருக்கா. அங்க முன்னாடி ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு. யாருன்னு பார்த்தா அது நம்ம ஹீரோ இல்லை. என்னடா இது, நம்ம ஹீரோவை இவ கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு அந்த இடத்துல மழை பெய்யுது. என்னடா இது மழை பெய்யுது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் கையை வந்து ஒருத்தன் பிடிக்கிறான். யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ. இனியும் உன்னை நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன். ஏ என்ன பண்ற, நீ என்ன பண்ற ஜிகா நீங்க அப்படின்னு சொல்லி கத்தும்போது அங்க நடந்தது எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்டு. நம்ம ஹீரோயின் என்னடானா ஏதோ டிராமால நடிச்சுக்கிட்டு இருப்பா போல. அந்த சமயம் பார்த்து மழை வந்தோடனே நம்ம ஹீரோ வந்து அவளை பிடிச்சி இழுத்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். சரின்னு அதுக்கப்புறம் நம்ம தோஹானை காட்டுறாங்க. அவன் அந்த படம் வரைகிறதுல ரொம்பவே மும்முரமாயிட்டான். இந்த சைடு நம்ம ஒயிட்டையும் அந்த புதுசாக வந்த பிளைண்ட் டேட்டோட ஹீரோ இருக்கார்ல, அவரும் ரெண்டு பேரும் பேச்சப் ஆயிட்டாங்க. இந்த சைடு அக்காக்காரி என்னடானா எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு இப்போ ஓரளவு மெச்சூர்ட் ஆயிட்டான். ஸோ அதனால அவள்கிட்ட இருந்த அந்த பென்ட்ரைவ் அந்த ஆதாரத்தையும் தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டான். அதை மறக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். சரின்னு சொல்லி இந்த சைடு நம்ம அண்ணங்காரன் என்னடானா, இனியும் நம்ம மற்றவங்களை நம்பக்கூடாது, நம்மளாதான் தொழில் பண்ணணும், நம்மளாதான் தொழில் பண்ணணும், நாங்கள் எந்த தொழிலில் முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே கடைசி இந்த சாமன்னு சொல்லுவாங்கல்ல அவங்க இதில், அதான் இந்த ஜோசியக்காரம்மா அவங்கள்ட்ட போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஹீரோயினோட பேட்டி டிவியில் போய்கிட்டு இருக்கு. அது அவங்க அப்பா அம்மா உட்காந்துக்கிட்டு அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஆமாம் ஆமாம் நாளைக்கு தான் வருது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க ஹாப்பியாக. இந்த சைடு அந்த மேனேஜரு அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சேர்ந்து அந்த மேனேஜரும் அவங்க ஒய்ஃபும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் என்னடானா மூக்கில் கிளிப்பு போட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து அவளுக்கு வாமிட் வருது, இவனுக்கு வாமிட் வருது. இந்த சைடு அந்த அக்காக்காரி அந்த மாமாக்காரனை கூட்டிகிட்டு ஒரு கடைக்கு வர்றான். என்ன ஆச்சு, இங்கே எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவன் எழுதின அந்த புஸ்தகத்தை எடுத்து காட்டுறான். பாரு நான் எழுதுனது வெளி வந்துருச்சு, பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, வாங்க நம்ம எல்லாம் ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்பவே ஹாப்பியாக சொல்கிறான். அவன் எழுதின புக்கு பேர் தான் வெட்டிங் இம்பாசிபிள் அப்படின்ற புக்கு. இந்த சைடு நம்ம தாத்தாவும் அந்த செக்ரட்டரியாக இருந்தார், இப்போ சேர்மனாக இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த செக்ரட்டரி அவர் சொல்கிறாரு, நானும் ரிட்டையர்ட் ஆயிடலான்னு பார்க்குறேன்ப்பா, என்னாலேயும் முடியலை அப்படின்னு சொன்னோன்னே நம்ம தாத்தா, என்ன நீயும் தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறியா, எனக்கு தான் வயசாயிடுச்சு, உனக்கு என்ன ஆச்சு, அதெல்லாம் முடியாது, நீ ஒழுங்கா இருந்து வேலையை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதோட இந்த சைடு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு வழியா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. எல்லாருக்குமே நல்லபடியா இந்த சீரியஸ் இந்த ட்ராமா முடிஞ்சுது. அவ்வளவுதான், எல்லாருமே ஓரளவு செட்டில் ஆயிட்டாங்க. இதோட இந்த ட்ராமா முடியுது. அடுத்து புதுசாக வேற ட்ராமா ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? வியூஸ் கம்மியாக தான் போகுதுன்னு எனக்கே தெரியுது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். பார்க்குறவங்க கண்டிப்பாக பாருங்க.